கன்னி அன்பர்களே, இந்த புரட்டாசி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் 12ஆம் இடத்தில் மறைந்திருக்கின்ற காரணத்தாலும் உங்க ராசியிலேயே கேது இருக்கிறதுனால சில குழப்பங்கள் உங்க மனதில் ஏற்படுத்தும். ஏன்னா ராசிநாதன் 12ல் இருக்கார் அல்லவா, சில விரய அமைப்புகள், சில காரியங்கள் தடைகள் கொடுத்து கொண்டிருந்தனவா, அது அத்தனையும் இந்த புரட்டாசி மாதம் 7ஆம் தேதிக்கு அப்புறம் மாறப்போகிறது அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லலாம். ஏன்னா உங்க ராசிநாதனான புதன் பகவான் வலிமை பெற்று உங்க ராசியிலே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டம், அதாவது ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலம் அடையக்கூடிய இந்த மாதத்தில் குருவினுடைய பார்வையும் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய, எதெல்லாம் ஒரு இடைஞ்சலாக இருந்தது, எந்தெந்த விஷயத்தில் கொஞ்சம் தடங்கள், தடைகள், தாமதங்கள் கொடுத்து கொண்டிருந்தன, ஏன் சில உடல்நல தொந்தரவு கூட கொடுத்திருக்கும், அதை அத்தனையும் விலகக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு. நல்ல புத்திசாலித்தனம் மேம்படும். ஏன்னா கன்னி புதன், புதன்ங்கிறது என்ன? புத்திசாலித்தனம் மிக்க ஒரு கிரகம், அறிவு கிரகம் அல்லவா? ஞான காரகனோடு சேர்ந்திருக்கிறதுனால ஒரு உள்ளுணர்வு சக்திங்கிறது அதிகமாக கொடுக்கக்கூடிய தன்மை. இப்போ நீங்க மற்றவர்களை எளிதாக புரிந்து கொள்வீர்கள். இவர்கள் நல்லவர்கள், இவர்கள் கெட்டவர்கள், இதை செய்தால் நமக்கு நல்லது, இதை செய்தால் நமக்கு தீமை என்று அறியக்கூடிய அந்த உள்ளுணர்வு சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் உங்களுடைய செயல்திறம், எண்ணங்கள், சிந்தனைகள் எத்தனையும் நல்லதாக நடக்கக்கூடிய தன்மை. சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருக்கார். ரெண்டாம் அதிபதி, அதாவது தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன், வாக்குஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வலிமை பெற்று ஸ்தான பலம், ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனால தனம் நன்றாக இருக்க போகிறது. பணம் ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த மாதம் உங்களுடைய பாக்கெட்டை நிரப்பக்கூடிய தன்மை. என இரண்டாம் அதிபதி வலிமை பெறுகிறார், தனஸ்தானாதிபதி வலிமை பெறுகிறார், சுக்கிரன் கையிருப்பு பணக்காரகன் வலிமை பெறுகிறார். அப்ப என்ன, இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு தனத்தில் எந்த குறையும் இருக்க போவதில்லை. ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் உங்க பாக்கெட்டில் நிரப்புங்கிறத அமைப்பு. குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. சுக்கிரன் பெண்களால் உங்களுக்கு தன்னம்பிக்கை கிடைக்கப் போகிறது, பெண்களால் உயர்வு கிடைக்கப் போகிறது, உங்க மனைவியின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள், உங்களுடைய பேச்சு அழகாக புத்திசாலித்தனமாக இருக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் சிறப்பாக இருக்கிறது இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு. மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்தில் போய் திக்பலத்துடன் வலிமையா இருக்கார் உங்க ராசிநாதனுடைய வீட்டில். அப்போ தைரியம் வீரியம் பெறக்கூடிய தன்மை. 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருந்து குருவினுடைய பார்வையும் கிடைக்கிறது. பிரயாணங்களை கொடுக்கும், பிரயாணங்கள் மூலமாக நன்மைகளை தரக்கூடிய அமைப்பு.
ஊடகவியல் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்றவர்கள், கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக அமையும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அரசு காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய தன்மை, அரசு ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, வியாபாரம் நன்றாக இருக்கும். சிறு வியாபாரம் அல்லது பெரு வியாபாரம், எந்த வியாபாரத்தில் இருந்தாலும் நன்றாக இருக்கும். அது குறிப்பாக தரகு, கமிஷன், மார்க்கெட்டிங் இந்த மாதிரியான தன்மையில் இருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு உயர்வை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். நான்காம் அதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அப்போ பாக்கியஸ்தானத்தில் இருப்பது நல்லது. அப்போ நான்காம் இடம் என்பது என்ன? சுகஸ்தானம், தாயை குறிக்கக்கூடிய இடம். தாய் நன்றாக இருக்க போகிறார். இதுவரை தாயை பார்க்க முடியலன்னு இருக்கிறவங்க இந்த மாதம் தாயை போய் பார்க்கக்கூடிய தன்மை, அவங்களுடைய ஆசீர்வாதம் பெற்று வரக்கூடிய தன்மை, தாய் வர்க்கம் ரீதியாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு தாயின் சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, ஒரு சிலர் தன்னுடைய ஊரை விட்டு வெளியில சென்று படிப்பதற்கான தன்மைகள், இது எல்லாமே சிறப்பாக இருக்கு. படிப்பு சார்ந்த விஷயத்தில் ஏதாவது தடைப்பட்டு கொண்டிருந்தது, நல்ல படிப்பு படிக்க முடியல, படிப்பில் ஒரு குறை இருந்தது, குழந்தைகளை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தது கன்னிராசி என்பவர்கள் இந்த மாதம் குழந்தைகள் சிறப்பாக வளரக்கூடிய, குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்கக்கூடிய தன்மை, குழந்தைகளால் உங்களுக்கும் உங்களால் குழந்தைகளுக்கும் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. இது ஏன் ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, குரு பகவான் குழந்தைக்காரகன், அந்த குழந்தைக்காரகன் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக குழந்தைகள் நலன்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மை. ஆறாம் இடத்தில் சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். ஆறுல சனி பகவான் வக்ரம் பெற்று உட்கார்ந்திருக்கார். அப்ப கடனை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்கள் இப்ப கடனை அடைச்சு விடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். எதிர்ப்பாளிகள் கண்டிப்பாக இருக்கும். அந்த எதிர்ப்பாளிகளை பார்த்து கொள்ளலாம், என்ன பண்ணிடுவாங்க அப்படிங்கிற அந்த தன்மை இந்த மாதம் இருக்கும். அதே சமயத்தில் சனி ஆறுல இருக்கிறதுனால உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் சில தொந்தரவுகள் கொடுத்திருந்தாலும் இப்போ ஆஸ்பத்திரிக்கு போய் சரியான டாக்டர் காண்பித்து அது சரி செய்யக்கூடிய அமைப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஏழாம் இடத்தில் ராகு இருக்கார், சர்ப்ப கிரகம் இருக்கிறது. ஏழில் ராகு, லக்னத்தில் ராசியில் கேது. இந்த ராகு கேதுக்களுடைய அந்த சர்ப்ப கிரகங்களுடைய தன்மை இருந்த உங்களுக்கு இப்போ அதிலிருந்து விடுபடக்கூடிய தன்மை இந்த மாதம். ஏன்னா ராகுங்கிறது குருவின் வீட்டில் தான் இருக்கார். குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு அப்படி ஒன்றும் பெரிய தீமைகளை கொடுக்க போவதில்லை. என்ன வெளிநாட்டு நண்பர்களை கொடுப்பார், அந்நிய மதத்தின் நண்பர்களை கொடுப்பார், அவர்கள் மூலமாக அனுகூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய தன்மை. ராகுங்கிறது வெளிநாட்டு பிரம்மாண்டமான ஒரு கிரகம் அல்லவா, வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கிறது. ஏன்னா உங்க ராசிநாதன் ராகு ஏழாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா, அப்போ நிச்சயமாக நீங்கள் சமுதாயத்தில் ஒரு புள்ளி, அதாவது இவர் இது நாள் வரைக்கும் யாரு இவர் அப்படின்னு தெரியாமல் இருந்ததல்லவா, இப்ப தெரிய வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த கன்னிராசினருக்கு அமையும். 8ஆம் அதிபதி அட்டமாதிபதி போய் 10ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். 10ல உட்கார்ந்தா ஒரு வழியை கொடுக்கும் அப்படின்னாலும் செவ்வாய் திக்பலத்துடன் இருக்கார். செவ்வாய் திக்பலத்துடன் வலிமையாக இருந்தால் என்ன, சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய தொழில்கள் உங்களுக்கு அமையும். என்ன காவல்துறை சார்ந்த விஷயங்கள், இராணுவம், இதில் எல்லாம் ஒரு நல்ல ஒரு மேம்பாடு கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. அதே சமயத்தில் இந்த ஃபாஸ்ட்ஃபுட் இந்த மாதிரி செய்து கொண்டிருந்தவர்கள் அவர்களுக்கும் நல்ல ஒரு வருவாய் கிடைக்கக்கூடிய அமைப்பு. விளையாட்டு துறையில் இருக்கின்றவர்கள் அல்லது விளையாட்டு சம்பந்தப்பட்ட உபகரணங்கள் தயாரிக்கக்கூடிய அல்லது உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். ஆனால் 8க்குரியவன் 10ல் இருக்கிறதுனால, செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஏதாவது ஒரு விதத்தில் டெம்ப்டை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுத்தாலும் 10ஆம் அதிபதி வலிமை பெறுகின்ற மாதம், அதாவது உங்கள் ராசி அதிபதி தான் 10ஆம் அதிபதியாக இருக்கார்கள். அப்போ வலிமை பெறக்கூடிய மாதம், அப்படி ஒன்றும் உங்களை கெடுதல் செய்ய முடியாது. ஏன்னா கேந்திர அதிபதிகள் என்று சொல்லக்கூடிய குருவும் புதனும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டிருக்கிறதுனால 4 பிள்ளர்கள் வலுவாக இருக்கின்ற காரணத்தால உங்களை ஒன்றும் அசைக்க முடியாது. நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. 8க்குரியவன் 10ல் உட்கார்ந்திருக்கார். தொழிலில் ஒரு நல்ல மாற்றங்கள், எதிர்பாராத மாற்றங்கள், திடீர் இடமாற்றம், திடீர் ப்ரொமோஷன், இந்த மாதிரி நீங்கள் அதாவது ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த சில விஷயங்கள் எதிர்பாராத விதத்தில் இந்த மாதம் உங்களுக்கு நடக்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு தொடர்புகளை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும், அந்நிய மதத்தின் மூலமாக நல்லவைகள், வெளிநாட்டில் இருக்கின்றவர்களுக்கு கூட ஒரு சிலருக்கு PR கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வம்பு வழக்கு சார்ந்த விஷயத்தின் நிலுவையிலிருந்து ஒரு வழியை கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா, அது திடீர் என்று அது உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். அப்போ ஒரு எதிர்பாராத மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அதே சமயத்தில் பணம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். பணப்புழக்கம் இருக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளால ஆதாயம் அனுகூலம் கிடைக்கக்கூடிய தன்மை. குரு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருப்பது நல்லது. தகப்பன் மூலமாக நல்லவைகள். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்கள், குழந்தை பாக்கியத்துக்காக தடை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இந்த மாதம் அந்த குழந்தை பாக்கியம் கிடைத்து அதன் மூலமாக குடும்பத்தில் மனமகிழ்ச்சி சந்தோஷம் அடையக்கூடிய தன்மைங்கிறது இருக்கு. ஏதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, குரு 5ஆம் இடத்தை பார்த்து வலிமை பெறுவதாலும் அதே சமயத்தில் 2ஆம் அதிபதி குடும்பஸ்தானாதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்கின்ற காரணத்தாலும் நீங்க, அதாவது புதன் உங்க ராசி அதிபதி வலுப்பெற்றிருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக நீங்கள் நினைத்த சில காரியங்கள் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் அதாவது இந்த புரட்டாசி மாதம் 11ஆம் தேதி 27/9/2024 அன்று, அதாவது வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி பிறந்த நாள் வருகிறது. ஸோ அன்றைய தினம், அதாவது உங்கள் ராசிக்கு சுக்கிரன் யார்? 2க்கும் 9க்குரியவன் அல்லவா? யாரெல்லாம் தனம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, குடும்பம் ரீதியாக பிரச்சனை, உங்கள் வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை, உங்கள் பாக்கியம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, தந்தை ரூபத்தில் தந்தை வர்க்கம் ரீதியாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, கலத்திர பிரச்சனை, திருமணம் சார்ந்த விஷயத்தில் தடை, ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கன்னிராசி என்பர்கள் அன்றைய தினம் நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை சென்று வழிபடுவது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும்.